Welcome to Diabetes Eye-Openers with Doctor Indu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது, நிறைய பேருக்கு வந்து நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபாஸ்டிங், அதாவது வெறும் வயிற்றுல இருக்கிற சுகர் நல்லா கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஆனால் அவங்க என்னதான் டயட்டிங் பண்ணாலும், என்னதான் இன்சுலின் போட்டாலும், என்னதான் மாத்திரைகள் போட்டாலும், அவங்களோட சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுக்கிற சுகர் வந்து எப்போவுமே இரநூத்தம்பதுக்கு மேலே தான் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடுவாங்க, ரொம்ப டிமோட்டிவேட் ஆகி வந்து சொல்லுவாங்க, மேம் நான் எவ்வளோ நடக்கிறேன், நான் ரொம்ப நீங்கள் சொல்கிற உணவு கட்டுப்பாடெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், எல்லாம் நீங்கள் சொல்கிற இன்சுலின் மாத்திரைகள் எல்லாம் கரெக்டாக போட்டுக்கிறேன். இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து இந்த சாப்பாட்டுக்கு அப்புறம் ஏறுறதுக்காக ரெண்டு மாத்திரைகள் வருது, ஒக்லிபோஸ், இன்னொன்று வந்து குளுக்கோபே ஏகார்போஸ்ன்ற மாத்திரைகள். இதை போட்டோம் சில பேருக்கு வந்து சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து குறையாது. அவங்க வந்து ரொம்ப அதை அந்த ஹெச்பிஏ வந்து அந்த மூணு மாதம் ஆவரேஜ் வந்து எட்டு பர்சன்ட் கீழே வராது. ஏன்னா இது இரு இரநூத்தம்பதுக்குள்ளே இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து பல்லு ஏதாவது பல்லு சொத்தையாயிடும், இல்லை ஏதாவது பல்லில் ஏதாவது ரூட் கெனால் பண்ணணும்னா அவங்க டென்டிஸ்ட் வந்து பல் டாக்டர் வந்து நீங்கள் போய் சுகரை குறைச்சிட்டு வாங்க, அப்போ தான் இந்த ப்ரொசீஜரை நாங்கள் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு டெட்லைன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நிறைய பேருக்கு வந்து ரெட்டினா பழுதாயிருக்கும், இல்லை அந்த பொறன்னு சொல்லுவாங்க இல்லையா, கேட்ராக்ட், அந்த சர்ஜரிக்கும் ஐ டாக்டர் வந்து உங்கள் சுகர் டாக்டர் கிட்ட போய் நீங்கள் சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணாதான் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து என்கிட்ட நிறையா வருவாங்க. அதாவது மேம் எனக்கு பொறை எடுக்கணும், அந்த கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணணும், இல்லை பல்லுக்கு அந்த சொத்த பல்லை எடுக்கணும், நீங்கள் தான் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், என்னோட முயற்சிகள் நிறையாவே நான் போட்டேன், இரநூத்தம்பதுக்கு கீழே வரமாட்டேன்து, அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம். அப்புறம் நாங்கள் நிறைய டெஸ்ட்டும் பண்ணி பார்ப்போம். அவங்க வீட்டில் பண்ணுற குளுக்கோமீட்டர் ரீடிங்ஸையும் நாங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ஃபாஸ்டிங், அதை வெறும் வயிற்றுல இருக்க சுகர் நல்லா இருக்கும். ப்ளஸ் அந்த அவங்க ப்ரிஸ்கிரிப்ஷனை பார்க்கும்போது அவங்களுடைய மருந்துகள்லாம் எனக்கு தோணும் கரெக்டாக நம்ம கொடுத்துருக்கோம், மருந்துகளும் கரெக்டாக இருக்கும், இன்சுலினும் கரெக்டாக போட்டுப்பாங்க, அந்த ஏ கார்போஸ் இல்லை அந்த ஒக்லிபோஸ்ன்ற மாத்திரையும் அவங்க கரெக்டாக போட்டுப்பாங்க, சாப்பிட்றதுக்கு ஜஸ்ட் முன்னாடி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து எனக்கு எனக்கே சில வேலை ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது ஒரு பேஷண்ட் வந்து அவராகவே ஒரு ஒரு நூதனமான ஒரு முறையை கண்டுபிடிச்சி வந்து சொன்னார், சார் மேம் நானே வந்து ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சி என்னோட சாப்பிட்டதுக்கு அப்புறம் வர சுகரை நானே நூற்றி எண்பது கீழே குறைச்சிட்டேன், உங்கள் மாத்திரையே தான் போயிட்டுருக்கு, அதே லைஃப் ஸ்டைல் தான் போயிட்டுருக்குன்னாரு. நானும் ரொம்ப ஆச்சரியமா, எப்படி சார் குறைச்சிங்க, எனக்கும் சொல்லுங்கள், மற்ற பேஷண்ட்ஸ்க்கும் உதவியாக இருக்கும்னும் போது அவர் சொன்னார், நான் சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே போய் உட்கார மாட்டேன் டாக்டர், ஒரு பதினஞ்சு நிமிஷம் சும்மா அப்படியே வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருந்தார், ஒரு ஒரு ஐடி ப்ரொஃபஷனல், அந்த இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பண்ணிட்டு இருந்தார். அதனால அவர் சொன்னார், சாப்பிட்ட உடனே நான் போய் லேப்டாப்ல உட்கார மாட்டேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே லேசாக வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்ட்ரோல், அதாவது ரொம்ப அப்படியே பிரிஸ்காக வாக் பண்ண முடியும், ஏன்னா வயிறு ஃபுல்லாக சாப்பாடு இருக்கும்போது வாக் பண்ண முடியாது. ஆனால் அவர் அப்படி ஸ்ட்ரோல் பண்ணிட்டு பார்க்கும்போது எனக்கு நூற்றி அறுபதுக்கு மேலே போகவே இல்லை அப்படின்றத ஆச்சரியமா சொன்னார்.
அப்புறம் இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது சாப்பிட்டோன்னே எல்லாருக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணணும், அப்படியே கொஞ்சம் போய் படுத்துக்கணும் தான் இருக்கும், கண்ணை கட்டிக்கிட்டு வரும். ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு கேட்ராக்ட் சர்ஜரி பிளான் பண்ணியிருக்காங்க, இல்லை ஏதோ பல் சொத்தை அதுக்கு ஏதோ ஒரு ப்ரொசீஜர் பிளான் பண்ணியிருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு ஹார்ட் சர்ஜரி பிளான் பண்ணியிருக்காங்க, சுகர் கட்டுக்குள்ளே வரலன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இதுக்கு மருந்து மாத்திரை தேவையில்லை. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு சாப்பிட்ட பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் கூட போதும், லேசாக உங்கள் வீட்டுக்குள்ளே லேசாக ஸ்ட்ரோல் பண்ணிங்கன்னா அந்த ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளேயே அந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏறக்கூடிய அந்த சுகர் வந்து நூற்றி எண்பது நூற்றி அறுபதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் அந்த ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான முறை. ஏன்னா நான் வந்து பார்த்த பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனில் எல்லா மாத்திரைகளும் இருக்கும். அதாவது அவங்களுக்கு வே அவங்களுக்கு தேவைப்படுற மாத்திரைகள் இருக்கும், இன்சுலின் இருக்கும், நான் சொன்ன மாதிரி ஒக்லிபோஸ் ஏகார்போஸ் இருக்கும். ஸோ ஒரு அளவுக்கு மேலே நாங்கள் மருந்துகள் கொடுக்க முடியாது. ஒரு அளவுக்கு மேலே மருந்துகள் நிறையா போ போட்டோம், சுகரை குறைச்சி தான் ஆகணும்னு போட்டோம்னா அது வந்து கிட்னியை அவங்களுக்கு பழுதாயிடும். அது மட்டும் இல்லை, அதே மாதிரி இன்சுலினையும் நாங்கள் தேவையில்லாமல் ஏற்றிக்கிட்டே போனோம்னா, இந்த சுகர் கம்மியாகணும் அப்படிங்கிறதுக்காக இன்சுலினையும் கூட்டிகிட்டே போனோம்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹைப்போகிளைசிமியா, அதாவது லோ சுகர் அப்படின்றது அவங்களுக்கு வரும். அதனால யாருக்கெல்லாம் இந்த வெறும் வயிற்றுல நல்லா இருக்கு, ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இரநூத்துக்கு மே ஐம்பது மேலே இருக்குது, அதாவது உங்கள் டாக்டரும் எல்லா மருந்துகளையும் ட்ரை பண்ணிட்டாரு, நீங்களும் எல்லா உணவு கட்டுப்பாடு எல்லா எக்ஸசைஸும் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரே ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே அப்படியே கொஞ்சம் நடமாடிட்டு அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு செக் பண்ணுங்க. கண்டிப்பாக one sixty to one eighty தான் இருக்கும் உங்களோட சாப்பிட்டதுக்கு அப்புறமான சுகர். நன்றி, வணக்கம்.